ஹாய், நான் ராஜேஷ் மாரியப்பன், Maari Farmsலேருந்து. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ரூடிங்கில் இருக்கிற சிக்கை வந்து கொண்டு வந்து இப்போ Shedல விட போகிறோம். அந்த Shedல விடுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இந்த Shedல இருந்த கோழியை நம்ம வந்து சேல் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவுல்ட்ரி ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ஒரு பேட்ச் வந்து நம்ம கோழியை சேல் பண்ண போகிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பேட்ச் சேல் பண்ணுறோம். அடுத்த பேட்ச் வந்து சிக்கன் நம்மக்கிட்டே ஹேட்ச் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம வெளியிலேருந்து வாங்கி விட போகிறீங்க அப்படின்னாலும் என்ன பண்ணணுன்றது தான் இந்த வீடியோ. ஸோ ஏன்னே இருந்த கோழியோட Shedடை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடணும். உள்ளே இருக்க அந்த எச்சத்தெல்லாம் எல்லாத்தையும் பெருக்கி ஃபுல்லாக வாரி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற எல்லா இடமும் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த கிருமி நாசினி கொடுத்து ஸ்ப்ரே பண்ணிடணும். உள்ளே இருக்கிற அந்த ஃபீடர், ட்ரிங்கிங் சிஸ்டம் எல்லாத்தையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வெயிலில் காய வச்சிடணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த கிருமி நாசினி அடித்து ஒரு 3 நாள் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஸ்மெல்லெல்லாம் வெளியே போயிட்ட பிறகு நம்ம வந்து இப்போ கடலை போட்டு வந்து கீழே கொட்டிகிட்ருக்காங்க. நம்ம ஏன் கடலை போட்டுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீசன் தான். எந்த சீசனில் எது கிடைக்குதோ நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கடலை போட்டு போடுறது வந்து காஸ்ட் வைஸ் வந்து நெல் உமி போடுறதோட நம்மளுக்கு வந்து மிச்சமாகும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு 4 ரூபா, அது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 ரூபா ஒரு கிலோவுக்கு வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு இது வந்து ஒரு 26க்கு 25 அடி அகலம் உள்ளது. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ கடலை போட்டு போடுறோம் அப்படின்னா ஒரு 20 மூட்டையிலே வந்து இது ஃபில் பண்ணிடலாம். ஆனால் வந்து நீங்கள் நெல் உமி போடுறீங்க அப்படின்னா இதில் குறைஞ்சது வந்து 30 மூட்டை பிடிக்கும். அதே மாதிரி இதோட டென்சிட்டி வந்து அதிகம். இது வந்து சீக்கிரம் மக்காது. அந்த நெல் உமி வந்து மக்கிடும், இது வந்து சீக்கிரம் வந்து மக்காது. இந்த மாதிரி வந்து எதுக்காக கட்டை கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 2 மாதத்துலேயே வந்து கோழிங்களை வந்து வெளிமேய்ச்சலில் விட்டுருவோம். இப்போ நைட்டில் வந்து அடையும் போது இதோட எச்சங்கள் வந்து ஒரே இடத்துல ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பெருக்கி எடுத்துட முடியும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த மாதிரி அடையும் போது அந்த லைனில் வந்து அப்படி அப்படி தான் விழும். அதை ஈஸியாக பெருக்கி எடுத்துடலாம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கட்டை கட்டுறது. அதே மாதிரி நம்மளுக்கு இடமும் வந்து இப்போ இதில் வந்து ஒரு 400 குஞ்சு விட்றோம் அப்படின்னா கீழேயே அதுங்க அடையிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அடையும் போது நம்மளுக்கு கொஞ்சம் இடம் சேவ் ஆகும். அதுங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இடம் கேப்போடு இருக்கும். இப்போ இந்த குஞ்சுங்களை எடுத்து ப்ரூடிங்லேருந்து பாக்ஸில் போட்டுட்ருக்காங்க அங்கே விடுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரூடிங் சிஸ்டம் நீங்கள் வைக்கும் போது என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய ஏரியாவில் ஒரு 400 கோழி குஞ்சு விடுறோம் அப்படின்னா அதுங்க வந்து ஃபீடு வந்து நம்ம தரையில் அங்கே நியூஸ் பேப்பர் மேலே கொஞ்சம் தூவி விடுற மாதிரி இருக்கும், இல்லை நிறையா இடத்துல வந்து ஃபீடு வைக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து 200 சிக்கு வந்து 2 வாரத்துக்கு தாராளமே வைக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அந்த 4 லிட்டர் தண்ணி வந்து ஒரு 2 கேனு முட்டை வச்சா போதும். அதே மாதிரி தீவன தட்டும் வந்து ஒரு தட்டுலேருந்து 2 தட்டு வரைக்கும் வச்சாவே போதும். அதுவே போதுமான அளவுக்கு அதுங்களால் எடுக்கும்.
அதில் ஒரு கோழி குஞ்சும் அடி வாங்காது நமக்கு. இப்போ அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து விட்டாச்சு. இப்போ அதில் வந்து இங்கே விட்டோன்னே பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவங்க ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணும் அதுங்களே. மொதல் நாள் மட்டும் வந்து நைட்டு அடையும் போது கொஞ்சம் கத்தும். ஏன்னா அதில் வந்து ஒரு 2 வாரம் இருக்கிறதுனால அதுங்க வேறு ஒரு கம்ஃபர்ட்டில் இருந்திருக்கும். மொத மொத இங்கே கொண்டு வந்து விடும் போது கத்த ஆரம்பிக்கும் நைட்டில். அதுக்கப்புறம் வந்து மறுநாள்லேருந்தே வந்து அவங்க செட்டில் ஆகிடுவாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப இங்கேருந்து அங்கே பறக்கிறது, அங்கேருந்து இங்கே பறக்கிறது அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஒரு இன்னும் ஒரு வாரம் போச்சு அப்படின்னா நம்ம ப்ராப்பராக நிப்பிள் சிஸ்டமும் ஃபீடரும் செட் பண்ணிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.